வந்தே மாதரம். காந்தியடிகள் நினைவு நாள். அண்ணா அறிவாலயத்தில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு. காந்தியடிகள் நினைவு நாள். அண்ணா அறிவாலயத்தில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு. உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்பு. இவங்கெல்லாம் யார் வாரிசுகள்? அண்ணாதுரை வாரிசுகள். அண்ணாதுரை அந்த கட்சியில் வந்தவங்க. அவங்க என்ன, 1942இல் காந்தியடிகள் சுதந்திர போராட்டத்தில் இறுதிக்கட்ட போராட்டமாக இனி போராட்டமே கிடையாது, வெள்ளையனே வெளியேறு, மக்களே செய்யுங்கள் அல்லது செத்து மடியுங்கள் என்று அறிவித்தார். அண்ணாதுரை கிண்டலாக தம்பிமார்களுக்கு எழுதினார், தம்பி, காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது, இவரை குணப்படுத்த இங்கிலாந்து தேசத்து வைத்தியர்கள் தேவை. வெள்ளையர்கள் வெளியேறினால் விஞ்ஞானமும் வெளியேறிவிடும். கார் ஓடாது, பஸ் ஓடாது, ரயில் ஓடாது, தந்தி இருக்காது, டெலிஃபோன் இருக்காது, ஏரோப்ளேன் இருக்காது. அரச மரத்தையும் ஆலமரத்தையும் அரச மரத்தையும் பற்றி சுற்றி கும்பிட்டு பருந்தை கண்டால் கன்னத்தில் போட்டுக்கொள்ளத்தான் முடியும். நம்மால் குண்டூசி கூட செய்ய முடியாது. பசிக்கிறதா தம்பி, புரிகிறதா தம்பி என்று அண்ணாதுரை எழுதினார். அப்புறம் பகுத்தறிவு பேசின அண்ணாதுரை, பகுத்தறிவு என்று பாழாய் போன அறிவாக முடிந்தது. மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆடி வீதியில் நடந்த பக்தர்கள் கூட்டத்தில் அண்ணாதுரை பேசும்போது மதுரை மீனாட்சியை இழிவுபடுத்தி பேசினார். அந்த கூட்டத்தில் ஒரு 7 வயது சிறுமி கடவுள் விளக்கம் பாடினாள். இதை குறிப்பிட்ட அண்ணாதுரை, இங்கே பாடிய சிறுமி நன்றாக பாடினாள், மீனாட்சி அம்மையின் பாலை உண்டா இப்படி பாடினாள்? இல்லை, ஆசிரியர்கள் சொல்வார்கள் திருஞான சம்பந்தர் பார்வதியின் பாலை உண்டு பாடினார் என்று கூறுவார்கள் என்று கேலி செய்தார். அப்படி கேலி செய்தார் அவர். அவர் தான் மத நல்லிணக்கம். வேறு யாரும் போய் பேச முடியுமா அப்படி? ஆனால் அவர் பேசலை. அப்புறம் வந்து அதை விட இன்னும் காமெடி அவங்களுடைய ஸ்டைலை பற்றி. இன்று உள்ள அவல நிலைக்கு காரணமே தெய்வ நிந்தனை தான். அவதார புருஷர் என்று போற்றப்பட்ட மகாத்மா காந்தியை கூட இழிவுபட பேசினார்கள், எழுதினார்கள். 1946ஆம் ஆண்டு வருடம் காந்தியடிகள் சென்னையில் தங்கியிருந்தார். தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் காந்தியடிகளை தரிசித்து வந்தார்கள். பிறவி பயனை பெற்றதாக எண்ணி மகிழ்ந்தார்கள். இதை தாங்க முடியாத அண்ணாதுரை காந்தியடிகளை இழிவுபடுத்தி எழுதினார். காந்தியார் ஒன்றும் கடவுள் அல்ல, மகானும் அல்ல, மகாத்மாவும் அல்ல, அவர் ஒரு காமாந்தகாரர். சுசிலா நையர்கள் சூழ வர, கோகில கானங்கள் கீதங்கள் பாட, கோபால சுவாமிகள் தாளங்க போட, கன்னி பெண்கள் தோளிலே கை போட்டு வரும் காந்தியை பார்த்தாயா தம்பி என்று எழுதினார். காந்தியடிகள் கன்னி பெண்கள் தோளில் கை போட்டு வந்தது உண்மை. அந்த இரு பெண்களும் காந்தியடிகள் பேத்திகள். அவர் சுடப்பட்டு சாகும்போது கூட அந்த பேத்திமார்களின் தோளில் கை போட்டு தான் வந்தார். இதைத்தான் அண்ணாதுரை இப்படி கொச்சைப்படுத்தினார். அதுக்கப்புறம் இதே நேரத்தில் நாட்டுக்கு விடுதலை வந்து விட்டது. சுதந்திர தினத்தை இந்த கூட்டத்தின் துக்க தினமாக கொண்டாடினார்கள். ஆனால் காந்தியடிகள் சுடப்பட்டு இருந்தவுடன் பெரியார் ரேடியோவில் என்ன பேசினார்? இந்த நாட்டிற்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க வேண்டும், இந்து மதத்திற்கு காந்தி மதம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்றும் பேசினார். அண்ணாதுரையும் உலகப் பெரியார் காந்தி என்று எழுதினார். <laughs> எப்படி பல்ட்டி அடிக்கிறாங்க பாருங்கள். திமுக காரங்க மாதிரி பல்ட்டி அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படி தான், திமுகவும் அப்படி தான். அதனால தான் அண்ணா அறிவாலயத்தில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு காந்தியடிகள் நினைவு நாளில். அது வருங்காலத்தில் சீக்கிரம் திரும்ப மாற்றம் வருங்க ஐயா. தமிழகத்தில் தேசியம் மலரும். தேசியம்னா உண்மையான தேசியம். இப்போது காந்தி சுதந்திரம் வாங்கலை, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பார்த்து தான் வெள்ளைக்காரன் ஓடிட்டான் பயந்து தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுநர் ரவிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால் அவங்களுக்கும் திமுகவுக்கும் வித்தியாசம் கிடையாது. ஆளுநர் ரவிக்கும் திமுக, ஏன்னா காந்தியை அது இன்னும் நிறையா நிலமா அசிங்க அசிங்கமாலாம் வருது வாட்ஸ்அப்பில். அதெல்லாம் அப்போல்லாம் தெரியும். ரைட், அதை விடுங்க. அதனால் ஆளுநர் ரவி வகையறாக்களும் திமுக காரங்களும் ஒன்று தான் காந்தியை பொறுத்த வரைக்கும். ஜெய்ஹிந்த்.